அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து biriyani suvaiyil கொண்டக்கடலை ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஒரு நாலு கரண்டி ஆயில் விட்டு ஹோல் கரம் மசாலா, பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, கூடவே ஒரு அன்னாசி பூ, இதெல்லாம் போட்டு தாளிச்சிடணும். ஏலக்காய் ரொம்ப போடக்கூடாதுங்க, வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா குழந்தைங்களுக்கு அது கடிக்கும்போது குழந்தைங்களுக்கு அது பிடிக்காது. அதனால் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பிரியாணி மசாலா இருக்குது, அது ஒரு ஸ்பூன் போடுவேன். இப்போ வந்து இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே வேக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற மூக்கடலை ஒரு நூற்றம்பது கிராம் மூக்கடலை நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வா கொண்டக்கடலையை நல்லா வெங்காயம் தக்காளியோடு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே சின்ன ஸ்பூனில் ஒரு டே ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலானா ஐ மீன் இது பிரியாணி மசாலா. நான் அந்த ரெசிபி ஒரு நாளைக்கு போடுறேன் வீடியோ. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வாசனை வர வரைக்கும் நல்லா கிளறி வேக விடணும். கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ளைன் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூன்னால் இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் வெங்காயம் தக்காளியோடு போட்டு காரத்துக்கு போட்டோன்னா ப்ளைன் மிளகாத்தூள் காரமும் சேர்ந்து கொஞ்சம் கலராகவும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காரசாரமாகவும் நல்லாயிருக்கும். நல்ல எண்ணெயில் வதக்கி விட்டு கூட கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இந்த சாதம் நம்ம கூட தயிர் பச்சடி, புதினா புதினா துவையல், முட்டை, சிக்கன் கிரேவி எல்லாமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. கொண்டக்கடலை எண்ணெயில் நல்லா வதங்கி வெந்துட்டுது. கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பும் போட்டுக்கணும் போட்டுக்கணுங்க. கூட ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதையும் ஊற்றி இதோட கூடவே அரிசிக்கு தேவையான மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டணும். கலந்து விட்டுட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி. இப்போ ஒரு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை, ஒரு முக்கால் அளவுக்கு இந்த செம்பில் ஒரு முக்கால் செம்பு தண்ணி. குக்கரில் தண்ணி நீங்கள் ரைஸ்க்கு வைக்கும்போது பார்த்து கரெக்டாக அளந்து வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி போதும். நார்மல் ரைஸ்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. இதுவே நம்ம பாஸ்மதி ரைஸில் செய்யும்போது தண்ணி அளவு கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். அப்போ தான் அரிசி நல்லா உடையாமல் குழையாமல் நம்ம கரெக்டாக வரும் ரைஸ். அது ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து ஒரு வாட்டி மூடி போட்டு சும்மா நார்மலாக மூடி வச்சிடணும். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். ஃபுல் ஸ்பீடில் வைக்கணும். தண்ணி கொதி வந்துடுச்சுங்க. இப்போ அரிசியை போட்டு மூடிடலாம். அரிசி போட்டாச்சுங்க. அரிசி போட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பாடு கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். அதுக்காக வேண்டி இந்த லெமன் போட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு கால் மணி நேரம் வேகணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கொதி வந்துடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணலாம்.
சாத்தியமில்லாத ஒன்றே.
கொண்டக்கடலை ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் இராணுவ வீரர்கள் ஜப்பான் மீது தாக்குதல் நடத்துவதற்காக இந்த தீவைத்தான் தேர்ந்தெடுத்துள்ளனர்.
சூப்பராக. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கிளறி
இதனால் நாட்டை காப்பாற்றுவதற்காக ஜப்பானிய இராணுவ வீரர்களும் இந்த தீவிற்குள் நுழைய இந்த ஆபத்து என தெரிந்ததும் British இராணுவ வீரர்கள் தப்பியோடினர்.
மூடியை ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான கொண்டக்கடலை ரைஸ் ரெடி. biriyani சுவையில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஜப்பானிய வீரர்களை முதலைகள் அதிக அளவில் சூழ்ந்திருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஜப்பானிய வீரர்களை முதலைகள் இருபது வீரர்களுக்கு உயிரிழந்த உயிரை காப்பாற்ற தப்பித்து வந்துள்ளனர்.
கூடவே இந்த முட்டை ஒயிட் கரு புதினா துவையலோடு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த
Thank you. Recipe பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
ஆதி மெல்ல கரை மனித மாறியது.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
மனிதர்கள் வாழ அல்ல, நடமாடுவ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.